அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார். பரத்வாஜ் முன்னால் நடந்து சென்று விஜயேந்திரரை கூர்மையான பார்வை பார்த்து, மிஸ்டர் விஜயேந்திரர், கவலைப்படாதீங்க, இந்த பரத்வாஜ் அதையும் எடுக்கத்தான் போறேன். ஆனா முதல்ல உங்க கண்ணுல உள்ள
சிறுதுளி அமைப்பின் முயற்சியால் சீரமைக்கப்பட்ட மசஒரம்பு நீரோடை. கோவை மத்வராயபுரத்தில் சிறுதுளி அமைப்பால் டைட்டன் நிறுவனத்தின் உதவியுடன் சீரமைக்கப்பட்ட மசஒரம்பு நீரோடையின் திறப்பு நிகழ்வு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திறப்பு நிகழ்வில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் மருத்துவர் க. மணிவாசன், இ.ஆ.ப முன்னிலையில் டைட்டன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் வெங்கட்ராமன் மலர் தூவி சீரமைக்கப்பட்ட மசஒரம்பு நீரோடையை திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வின் போது சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், பிற அறங்காவலர்கள் உடனிருந்தனர். சிறுதுளி அமைப்பு டைட்டன் நிறுவனத்துடன் இணைந்து தமிழக அரசின் அனுமதியை பெற்று கடந்த ஜனவரி மாதம் மசஒரம்பு நீரோடை புனரமைப்பு திட்டத்தை துவங்கியது. தற்போது 2.5 கோடி ரூபாய் செலவில் மசஒரம்பு நீரோடை தூர்வாரப்பட்டதோடு 7 தடுப்பணைகளும் சீரமைக்கப்பட்டுள்ளது.
எல்லோருக்கும் வணக்கம். இது மசவரம்புங்கிறது சிறுதுளியினோட 10 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு கனவு. நாங்கள் முதல் நண்டங்கரைன்னு ஒரு தடுப்பணை பண்ணோம். அப்போ அது ஒரு ஓடை, சின்ன ஓடை. அங்கே நாங்கள் பண்ணிட்டு இருந்தப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், நாங்கள் எல்லாமே எங்கள் நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய விவசாயி மக்கள்கிட்ட இருந்து தான். இங்கே ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, இங்கே ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மசோரம்புங்கிறது ஒரு ஓடை, பெரிய ஓடை, நொய்யலுக்கு தண்ணி கொண்டு வரத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஓடை. அது நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லாக புதரு, உள்ளே வர்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தது. எப்படியோ உள்ளே வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியாக ப்ரப்போசல் வச்சுருந்தோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. என்ன பண்ணுறது, மசோரம்பு மசோரம்பு மசோரம்புன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஒரு ஜபம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க, பெர்மிஷனும் கொடுத்தாங்க. மணிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒன்றா அமைஞ்சது. பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்கணும். ஏன்னா நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துல நாங்கள் உள்ளே வர்றப்போ உள்ள